இந்த நிகழ்ச்சியின் தலைவர்கள் கல்வி அமைச்சரவர்களே போக்குவரத்து துறை அமைச்சரவர்களே பெரியவர் ஜிகிரிதி அவர்களே பொன்சாமி செட்டியார் அவர்களே மற்றும் மேலே இந்த மாவட்ட செயலாளர்களே உடன்பரப்பு மாநகங்களின் உறுப்பினர் வரலாற்றினர்களே இங்கே கலந்து கொண்டிருக்கின்ற பெரியோர்களே தாய்மார்களே என் தட்டத்தின் தட்டமான உடன்பிறப்பு அனைவருக்கும் நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன் நேற்றைய தினம்தான் பெரியவர் ஜி கேடி அவர்கள் ஒரு மிகப்பெரிய நல்ல காரியத்தை சென்னையிலே நிகழ்த்தி காட்டினார்கள் பதினான்கு குளிசை பகுதிகளுக்கு அந்த குழந்தைகளுக்கு அங்கு வாழ் மக்களுக்கு என்ன நோய் இருக்கிறது என்பதை கண்டறிய நோய் வராமல் தடுப்பதற்கு என்ன செய்யலாம் என்பதை செயலாக கொள்ள அதற்கு உதவியாக ஒரு ஊர்தியை அவர்கள் லட்சக்கணக்கான விலை உள்ளதை அங்கே அன்பளி பார்த்திருந்தார்கள் காசோதையை வெள்ள நிவாரணத்துக்கு தந்திருக்கின்றார்கள் நேற்றையிடம் சொன்னேன் நான் கொடுத்து கொடுத்து சிவந்தகை கூறியவன் என்று சொன்னார் நேற்றும் அங்கே சொன்னேன் இப்போது வாங்கி வாங்கி அங்கே சிவக்கிறது மறுபடியும் அதை தொலைகளை ஆக்கி வைத்திருக்கின்றார்கள் என்பதை எண்ணும் போது இது மக்களுக்கு போய் சேர்வதால் இன்னும் நிறைய என் கை சிறந்த வைக்க வேண்டும் என்று நான் விரும்புகின்றேன் இந்த நிகழ்ச்சியை நாளையம் வைத்திருக்க வேண்டும் நான் தவிர்க்க முடியாமல் நான் நாளை காலையிலே இருக்க வேண்டிய அவசியம் இருந்தது அதைவிட இரண்டாம் தேதி என்ற நாளிடம் நான் ஜெர்மனுக்கு புறப்படுவதாக இருந்தது ஜெர்மனிக்கு புறப்பட்டு போய் ஒரு ஏறத்தாழ் ஒரு மூன்று நான்கு வாரங்கள் பல மீனவர்களை சுற்றிவிட்டு தொழில்துறையிலே பல காரியங்களை செய்வதற்கு வசதியாக தொடர்புகளை ஏற்படுத்திக் கொண்டு வர வேண்டும் என்பதற்காக அந்த திட்டம் சீட்டப்படுகின்றது ஆகவே இதை மாற்றி வைத்துக் கொள்ள முடியுமா என்று கேட்டேன் எதிரை ஒத்துக்கொள்வது கிடையாது எவ்வளவோ காரணத்தை சொல்லாக எப்படியோ உடன்பரப்பு அவர்கள் ஒரு சிறிதும் அதை பற்றி சிந்திக்காமல் வைத்துக் கொள்ளலாமே என்றார்கள் நான் அதிர்ச்சி விட்டு போனேன் வேண்டாம் என்ற நிகழ்ச்சியை மாற்றுவதற்காக இதை சொல்லுகிறாரா என்று கூட எண்ணினேன் அவ்வளவு விரைவில் அதை ஏற்றுக்கொண்டார்கள் ஆனால் ஏற்றுக்கொண்ட பிறகு இவ்வளவு சிறப்பாக அவரால் நடத்தி காட்ட முடியும் என்பதை செயலியை காட்டி இருப்பது உண்மையை அவர்கள் திறமைக்கு ஒரு எடுத்துக்காட்டாகும் என்னை பொறுத்தவரையில் நாட்டியங்களை அவ்வப்போது பார்க்கக்கூடிய வாய்ப்பை பெற்றிருக்கின்றேன் ஆனால் நாட்டியத்தில் எனக்கு அவ்வளவு பரிச்சயம் இல்லை என்பதை எல்லோரும் ஒத்துக்கொள்வார்கள் ஆனால் பைபூர் சாம்ராஜ் அவருடைய தந்தை பல ஆண்டுகளாக நான் அவரும் நானும் சினிமாவாக வந்தால் நடித்திருக்கிறோம் இது சாமராஜ் கூட தெரியுமா என்னமே எனக்கு தெரியாது அந்த அளவுக்கு எனக்கு அவருக்கும் தொடர்பு உண்டு அந்த பரம்பரை நல்ல பரம்பரை என்பதை நான் இங்கே சுட்டிக்காட்ட வேண்டியது என்னுடைய கடமையாகும் ராமையா பிள்ளை அவர்களுக்கு என்று ஒரு தனி பாணி உண்டு அவருடைய மூதாயர்கள் பிரிவர்கள் தான் ஆசாரமாகவும் யாராக இருந்தாலும் அவர்கள் கொடுத்த அந்த திறமையை தனதாக்கிக் கொண்டு பழுவூர் ராமையா பிள்ளை பாணி என்று சொல்கிற வகையில் அதை ஒரு உருவாக்கி இருக்கின்றார்கள் என்றால் அதை பெருமையாக பாராட்ட வேண்டும் அதை அப்படியே தன்னுடைய சொத்தாக மாற்றி வைத்திருக்கிறார் அதிலும் சில மாற்றங்கள் செய்திருக்கிறார் அவருடைய மகன் தந்தை போல என்பதை இங்கே நான் குறிப்பிட விரும்புகிறேன் கைவறி நயனம் செல்ல இந்த பாடலை சுதிவிட்டு அதோடு நிறுத்திவிட்டார்கள் நயனம் சென்ற இடத்தில் மனம் செல்ல வேண்டும் என்பது தொல்காப்பியத்தின் அறிவுரை அந்த மனம் சென்றால் போராது அதை வைக்க வேண்டும் கண் எங்கே போகிறதோ அந்த கண்ணோடு தனது மனம் சென்றால் பூர்த்தியாகும் ஐக்கியம் இருக்க முடியும் நான் கட்சிகளை பார்த்து பாராட்டி இருந்தாலும் ஜெயந்தியை பார்த்து நான் அதிசயப்பட்டேன் என்பதை மட்டும் இங்கே சொல்லித் தேர வேண்டும் பார்ப்பார்கள் பரதகை போனாலும் பார்ப்பார்கள் அதே போல இறதுகையை நீக்கும் போது அதை பார்ப்பதில்லை கையை பின்னாலே கொண்டு வரும்போது கண்களும் அதுவும் திரும்பி வர வேண்டும் ஆனால் வரதகை பக்கம் செய்வது போல இடது பக்கம் அந்த அசைவு இருக்காது தாளங்கள் பாவங்கள் காலை தூக்கி வைக்கின்ற நிலைமைகள் வேறெல்லாம் ஒரு பக்கம் எப்படி இருக்க வேண்டுமோ மறுபக்கமா இருப்பது பூர்த்தியான நிலைமைகள் பல பேரம் நம்மால் பார்க்க முடிவதில்லை ஆகவே இன்றைய தினம் அதை முழுமையா கண்டதில் நான் பெருமையாக இருந்தேன் குதிக்கும் பொழுது ஐயோ எந்த எண்ணம் வரக்கூடாது குதிக்கிறார்களா இல்லை பந்து தங்கை தெரித்து போகிறதா என்ற ஒரு சந்தேகம் நமக்கு வர வேண்டும் பூ என்று சொல்லுவார்கள் இந்த பூ பந்து எடுத்து போட்டால் கைக்கும் வலிக்கக்கூடாது அந்த பூக்கும் கசங்கு விருந்த நிலைமை ஏற்படக்கூடாது அதை போல் தன்னுடைய உடம்பை அவர் குதித்து நாட்டிற்கு கதையை காண்பிக்கும் போது அவர் குதிப்பதாக நமக்கு தெரியவில்லை ஏதோ ஒரு குழந்தை சொல்லி விளையாடுவது போதுதான் நமக்கு தெரிகிறது அந்த அளவுக்கு தன்னை பக்குவப்படுத்தி வைத்துக் கொண்டு இந்த கடையை ஆர்வத்தோடு அவர்கள் ஈடுபட்டிருப்பது என்னும் போது இப்படிப்பட்டவர்கள் நிறைய நாட்களை தோன்ற வேண்டுமோ எப்போது தோன்றுவார்களோ என்றெல்லாம் சொல்லத் தோன்றுகிறோம் இருந்தாலும் நான் பெருமையோடு சாமராஜை பாராட்டும் பொழுதே ஆசானுக்கு பெருமை சேர்க்கின்ற அந்த மாணவியும் நான் பாராட்டியாக வேண்டும் மாணவி சரியாக செய்யவில்லை என்றால் அதனுடைய குற்றம் குறைகள் அப்படி சாமராஜுக்கு போ அதை காப்பாற்றுவது ஒரு மாணவியினுடைய கடமை இப்பொழுது என்னை பொறுத்தவரையில் சாமராஜுக்கு புகை சேர்த்து கொடுத்திருக்கிறார் மாணவி என்பதை நான் பெருமையோடு சொல்ல முடியும் அவர் கால் நடக்கும் பொழுது முன்னால் விரும்புவதெல்லாம் இப்படித்தான் போடுவார்கள் அவர்கள் இப்படி நடக்கிறார்கள் அதை கவனித்த போது எனக்கு ஒரு ஞாபகம் எடுத்து வைக்கும் போது வைக்கும் போது கொஞ்சம் பின்னித்தான் வைக்கும் அதை பார்த்துத்தான் பழகிக் கொண்டார்களா அது அவருடைய இயற்கையா அது ஆசானுடைய படிப்பினையா என்று எனக்கு தெரியாது ஆனால் இதை பலரிடம் நான் பார்க்கவில்லை அதேபோல் மயில் என்ன என்பார்கள் அந்த அசைவு இருக்கிறதே நளினம் அதுவும் எல்லோரும் இருப்பதில்லை பரலாற்றத்திற்கு நான் கேள்விப்பட்டவை என தெரியாது இடுப்பிற்கு கீழே ஒரு பலம் பொருந்தி உடன் இருப்பதாக தெரிய வேண்டும் இடுப்புக்கு மேலே அசைவுகள் நெளிந்து ஆட வேண்டும் பாம்பு எப்படி கீழே உழை வைத்துக் கொண்டு பழத்தை எடுத்த பிறகு மேலே இருக்கின்ற பகுதி மட்டும் அது போல் காரணமாக வேண்டும் அதை நான் இங்கே கண்டேன் அதை சொல்வதற்கு நான் மகிழ்ச்சி அடைகின்றேன் அதோடு நவரசம் என்பார்கள் நவரசம் என்பது பின்னாடி சேர்க்கப்பட்டது தவிர தொலைதாப்பியத்தை சொல்லியிருப்பது என் சுவைதான் தமிழர்களுக்கு எட்டு சுவைதான் இந்த மோனராம் என்பது சொல்வார்கள் துரோகம் அந்த ரசம் பின்னாலே இணைக்கப்பட்டதை தவிர பழந்தமிழர்களுக்கு அது கிடையாது அந்த நிலையில் இங்கே அதற்கெல்லாம் போகாமல் அவர் செய்திருந்தாலும் அந்த பக்தி பரவசமாகும் போது மோன நிலையின் அந்த உச்சகட்டத்தை அவள் கண்களிலும் முகத்திலும் நான் காண முடிந்தது என்பதை இங்கே நான் குறிப்பிட்டாக வேண்டும் பாவங்கள் எப்படியும் யாராலும் செய்து காட்டிவிட முடியும் கோபத்தோடு கலந்த குறும்புத்தனம் குறும்புத்தனத்தோடு கலந்த ஏமாற்ற நிலை இவைகள் எல்லாம் ஒன்று சேர்க்கும் போது மிகப்பெரிய சிக்கல்கள் ஏற்படும் அதை பாவத்திலே முகத்திலே காண்பிப்பது அவளை எளிதல்ல அப்படி இருந்தும் செல்வி ஜெயந்தி அவர்கள் இவைகளையெல்லாம் எவ்வளவு உன்னிப்பாக விவகாரத்தில் கற்றுக்கொண்டிருக்கின்றார்கள் எவ்வளவு அளவு தன்னை எவ்வளவு பெருமையாக ஆக்கிக் கொள்ள அவருடைய திறமையை பயன்படுத்துகிறார்கள் என்று எண்ணி இந்த இளம் வயதில் அவர்களுக்கு இந்த திறமை கிடைத்திருப்பதற்காக அவருடைய பெற்றோர்களை நான் வாழ்த்துகிறேன் அந்த செல்வி ஜெயந்தி பல்லாண்டு இந்த கலைமுறைகளே மக்களுக்கு அதை நிரம்ப கொடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன் பாடுகின்றவரும் ஆடுகின்றவரும் முதல் தன்னை திருப்தி பெற்றுக் கொள்ள வேண்டும் பிறருக்காக பாடுவது என்பது அவள் சரியாக வராது பிறருக்காக ஆடுவது என்பதும் சரியாக அவர்களுடைய ஆடுவது என்று வந்துவிட்டால் தன்னுடைய உரிமை அது போய்விடும் ஆகவே தன் மனதிற்கு உரிமை இருக்கிறது அந்த உரிமைக்கு அடையாளம் தன்னை கண்ணாடியிலே பார்த்து ஆடுகின்ற எந்த நாட்டிய பயிற்சி தன் உள்ளத்தை ஒரு நிம்மதியை பூர்த்தி செய்து இல்லையா என்பதை பற்றி கேள்விக்குறியாவது எடுத்துக்கொண்டு அதுக்கு பதில் சொல்லிவிட்டோம் என்ற திருப்தியை அது பதில் சொல்ல வேண்டும் என்ற முயற்சியை எடுக்கிறது எடுப்பதற்கு முயன்றார்களானால் அப்படி யார் இருப்பார்கள் என்று நான் எண்ணி பார்க்கிறேன் செல்வி ஜெயந்தியாக இருக்க முடியும் என்று நான் சொல்ல கருதப்பட்டிருக்கின்றேன் அந்த அளவுக்கு தன்மயப்பட்டு தனக்காக அவர் ஆடுகிறார்கள் தன் மன நிம்மதிக்காக திருப்திக்காக அவர் பூர்த்தி செய்வதற்காக தன் கரை உணவை பயன்படுத்துகிறார் என்ற எண்ணி நான் எப்படி பாராட்டுவது என்று தெரியாமல் தேடிக் கொண்டிருக்கின்றேன் அவர்கள் இதேபோல் மேலும் மேலும் பல விதமான நாட்டுப் பயிற்சிகளை கற்றுக்கொள்ள வேண்டும் பரதநாட்டியத்திற்கு உதவியாக கூச்சிப்படி இருக்கிறது கதக் அது போல ஒரு உஷா ஒடிசா நடனம் இருக்காரு இவைகள் எல்லாம் கற்றுக்கொண்டால் இந்த பரதநாட்டியத்தின் பெருமை இன்னும் அதிகமாக அவர்களுக்கு தெரிய முடியும் என்றான் கருதுகிற மக்களும் சென்று கொள்ள வேண்டும் இதுவரை பேச வைத்து ஒருவர் ஒரே சப்ஜெக்டை கொடுத்து ஒரே சரி இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருக்குமானால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணீங்க நான் உங்க ஆர்எஸ் ராஜா நன்றி வணக்கம்